Hello friends, welcome back to Sanas fashion. So இன்றைக்கி வந்து sbo லைவில் வந்து சங்கர் சார் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ அதில் முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ஏன்னா லென்த்தாக போக வேண்டாம். ஸோ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து எஸ்பிஓடைய மெம்பர் லிமிட் வந்து டென் லேக்ஸ் தான் மேக்ஸிமம். முதல்ல ஃபிஃப்டீன் லேக்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது கிடையாது. மேக்ஸிமம் ஒரு பத்து லட்சம் மெம்பர் மட்டும்தான் எஸ்பிஓவில் சேர முடியும். ஏற்கனவே மூணு லட்சம் பேர் இருக்காங்க, இன்னும் ஒரு ஏழு லட்சம் பேர் மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டீன் ஒரு இந்த மந்த்து தேர்ட் வீக் இல்லை ஃபோர்த் வீக்கில் வந்து தேர்ட் வீக் ஃபோர்த் வீக் வந்து ஜாயினிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் ஜாயினிங் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா மேக்ஸிமம் ஒன் மந்த்துக்குள்ளேயே வந்து அந்த செவன் லேக் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் யாராவது டீம் பண்ணி ரெடியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா, ரெஃபர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அவங்களும் இன்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இது ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் வந்து sbo ஒரு பெரிய கம்பெனி கூட தேர்ட்டி சிக்ஸ் மந்த் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. அது ஏற்கனவே சொல்லியிருந்தார் சங்கர் சார். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து பேமெண்ட் நமக்கு அவங்க தான் கொடுக்க போகிறாங்க. அவங்க new jobs, digital marketing based எல்லாமே. இதில் வந்து இப்போ sbo ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இன்னும் டென் டேஸ்லேயோ இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்லேயோ, ஸோ ஏப்ரல் டு அக்டோபர் வரைக்கும், சரிங்களா, சாரி ஏப்ரல் டு செப்டம்பர் வரைக்கும் நமக்கு ஒரு மினிமம் சேலரி கொடுப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண சேம் டைப்பான டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாப் இருக்கும். அதில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பதிமூணாயிரத்து ஐநூறுரூவா வாங்கிட்டு இருந்திருப்போம் டைமண்டில். ஸோ அந்தளவுக்கு வராது. ஸோ ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும். ஸோ எவ்வளோ அப்படிங்கிறத நமக்கு பிளான் வரும்போது தெரியும். ஸோ மினிமம் அமௌண்ட் ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு நியூ ஆப் வந்து வரும். அந்த ஆப் மூலமாக தான் ஒர்க் பண்ண போகிறோம். அந்த நியூ கம்பெனி கூட நம்ம டைப் பண்ணியிருக்கிறது வந்து எல்லாமே அந்த ஆப் த்ரூ தான் இருக்கும். சோசியல் மீடியாவில் வந்து நம்ம ஷேர் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதில் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்தாயிரரூபா மந்த்லி சேலரியாக உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறத பொறுத்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து September two thousand twenty six வரைக்கும் பன்னெண்டாயிரரூவா. ஸோ அதாவது எவ்ரி இயர் வந்து ரெண்டாயிரரூவா இன்க்ரீஸ் ஆகும். ஃபஸ்ட் இயர் வந்து பத்தாயிரரூவா கிடைக்கும். ஸோ அது வந்து அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது டுவெல் தௌசண்ட் பர் மந்த் ஃபிக்ஸ்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகும்போது ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபிக்ஸ்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய சேலரியுடைய லிஸ்ட்டு. ஸோ இதை ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதன்படி நமக்கு வந்து சேலரி கிடைக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு கீழே ஆல்ரெடி வந்து நீங்கள் டீம் பண்ணியிருப்பீங்க இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இன்ட்ரோ போனஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது, சரிங்களா. ஸோ நீங்கள் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணி விட்டுருக்கீங்களோ, மேபி ஐம்பதாக இருக்கலாம், பத்தாக இருக்கலாம், இருபதாக இருக்கலாம். ஸோ அவங்க எடுக்கிற அமௌண்ட்லேருந்து ஒரு இன்ட்ரோ போனஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் ஃபிக்ஸ்டு சேலரி இல்லாமல் அந்த போனஸ் அப்படிங்கிற அமௌண்ட் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ அதனால தான் வந்து சங்கர் சார் ஒரு லட்சம் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னது. உங்கள் டீம் வந்து பெரிய அளவில் க்ரோத்தாக இருந்துச்சுன்னா டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அது ரெண்டு, அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமாக நமக்கு இருக்கும். அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயிலும் ப்ரொஃபைலும் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது மேக்ஸிமம் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபிஃப்டீன்த் வரைக்கும் நீங்கள் ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணலன்னா ஐடி சஸ்பெண்ட் ஆயிரும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் பேங்க் டீட்டெயில் பாஸ் சாரி பேங்க் டீட்டெயிலும் ப்ரொஃபைலும் ஃபில்அப் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியாது, நீங்கள் ரீஃபண்ட் வாங்குறதுக்காக. ஸோ அந்த அந்த ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி மெயில் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒருவேளை மறந்துட்டீங்க, இல்லை யாரும் சொல்லலை அப்படின்னா நீங்கள் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் ப்ரொஃபைலும் பேங்க்கு மட்டும் அப்டேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் கொடுப்பாங்க. அதில் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் கிடச்சிருமே தவிர நீங்கள் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் மெயில் பண்ணிடுங்க. மெயில் பண்ண தெரியல அப்படின்னா நிறைய பேர் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, நானும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதில் பார்த்துட்டு நீங்கள் வந்து மெயில் பண்ணிக்கிங்க. ஒருவேளை நீங்கள் வந்து எஸ்பிஓவில் வந்து நான் கண்டினியூ பண்ண விரும்பலை, எனக்கு பேமெண்ட் கிடைச்சா போதும் ரீஃபண்ட் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபைலும் பேங்க்கும் மட்டும் அப்டேட் பண்ணிடுங்க, இமெயில் பண்ண வேண்டாம். அந்த நீங்கள் அப்டேட் பண்ண பேங்க்கில் வந்து உங்களுக்கு பேமெண்ட் அனுப்பிடுவாங்க. அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து ஸோ ஃப்யூச்சரில் வந்து எஸ்பிஓவில் வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து பர்மனெண்ட் ஸ்டாஃபாக அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வரக்கூடிய கான்செப்ட். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த சிக்ஸ் மந்த்தில் நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா எஸ்பிஓவில் வந்து எஸ்பிஓவில் வந்து நிறைய அந்த போஸ்டிங் அலாட் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த லீடர் போஸ்ட்டு, ரெண்டாவது வந்து பிடிஓ, சரிங்களா? ஸோ கமாண்டர் அப்படி ஆல்ரெடி இருக்காங்க. ஸோ அதனால் இனி புது கமாண்டர் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ஆல்ரெடி எஸ்பிஓவில் கரண்ட்டில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்லேருந்து லீடர்ஸும் பிடிஓவும் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த லீடர்ஸ்க்கு வந்து மந்த்லி ஃபிக்ஸ்டு சேலரியாக டுவெண்ட்டி தௌசண்ட் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த டாஸ்க்கு, இந்த மேலே சொன்ன ten thousand, twelve thousand, fourteen thousand அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இன்ட்ரோ போனஸ் அது எல்லாமே நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய டாஸ்க். அது இல்லாமல் டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு. அதே மாதிரி பிடிஓ ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து முப்பதாயிரரூவா சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஸோ அது இல்லாமல் மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ரா. ஸோ டோட்டலாக வந்து ஆயிரம் டீம் லீடர், முந்நூறு பிடிஓ வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் உங்கள் சான்ஸை யூஸ் பண்ணி நீங்களும் இன்கம் எடுக்க ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்த பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் நான் முன்னாடி சொல்லியிருந்தோம், வாலெட்டில் வந்து மூணு டைப்பாக பிரிக்க போகிறாங்க. ஒன்று வந்து நீங்கள் கேஷாக எடுத்துக்கலாம், இன்னொன்று வந்து ஆன்லைன் பர்ச்சேஸு, இன்னொன்று வந்து லோக்கல் ப்ராடக்ட் லோக்கல் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணணும். ஆனால் இப்போ வந்து அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அது வந்து அந்த கம்பெனி நம்ம கூட நம்ம டைப் பண்ண போகிற கம்பெனி கூட அவங்க ஒரு ப்ராடக்டை வந்து அவங்க வாங்கி சேல்ஸ் பண்ணுவாங்க, இல்லைனா மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க, எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ அந்த ப்ராடக்ட்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் லோக்கல் ஷாப்பில் சப்போஸ் உங்களுக்கு லோக்கல் ஷாப் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இருக்கீங்க, ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் தேர்ட்டி கிலோமீட்டர் உங்களுக்கு sbo சொன்ன ஷாப் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். இதில் ப்ராடக்ட் வாங்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாமே வந்து sbo வாலெட்லேருந்து தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து நீங்கள் தனியாக வேறு பக்கம் ப்ரைவேட்டாக வேலை செஞ்சுட்ருப்பீங்க. ஸோ அந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் செலவு பண்ண போகிறதில்ல, sbo வாலெட்லேருந்து தான் கொடுக்க போகிறீங்க. அதை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க.
அப்புறம் கடைசி பாயிண்ட் வந்து சோசியல் மீடியா ப்ரொமோஷன் எதனால் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த கம்பெனி, அந்த டைப் பண்ண கம்பெனி வந்து அவங்க ஒரு ப்ராடக்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியா மூலமாக வந்து அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். ஸோ அது வந்து மக்களை ரீச் ஆகணும். எஸ்பிஓவில் இருக்கக்கூடிய மெம்பரும் இல்லாமல் மெம்பராக இருக்கிறவங்க கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க sbo வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வச்சு. ஸோ அது இல்லாமல் நிறைய பேர் அதை பார்த்து ஸோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்டாக தான் இருக்கும் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து ஸோ அவங்களும் பர்ச்சேஸ் பண்ணும்போது இது வந்து கம்பெனிக்கும் எஸ்பிஓக்கும் சரி, நமக்கு ஜாப் கொடுக்க போகிற அந்த கம்பெனிக்கும் ஒரு ப்ரொமோஷனாகவும் இருக்கும், அவங்களுக்கு ஒரு இன்கமாகவும் இருக்கும். நிறைய ஒரு ten thousand ten lakh people வந்து மந்த்லி ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது அது ஒரு பெரிய டேர்ன் ஓவர் இருக்கும். ஸோ அது இல்லாமல் மற்ற பீப்புள்ஸும் வந்து பார்த்துட்டு ப்ராடக்ட் நல்லா இருந்து பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அதில் உங்களுக்கு கமிஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு உள்ள முக்கிய அப்டேட். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிளான் வரும். பிளான் வந்தவுடனே நான் உங்களுக்கு டீட்டெயில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் இமீடியட்டாக ரெடி ஆகிக்கிங்க. ஸோ லேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.